Hi friends, welcome to V V T N P S C online academy. நம்ம இந்த வீடியோவில் அரசியல் அமைப்பிலிருந்து model Test பத்தாவது வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கொஷின் பேப்பர் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்பட்ட ஒரு எக்ஸாமில் இருந்து தான் இந்த கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கேன். டோட்டலாக முப்பத்தி ஒரு கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அரசியல் அமைப்பு கொஷின்ஸ் இல்லாமல் மற்ற ஜிகே கொஷின்ஸும் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாத பாருங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் model Test மாதிரி அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாத பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், வினா எண் ஒன்று. தமிழ்நாடு எந்த ஆண்டு வரை ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருந்தது? தமிழ்நாடு எந்த ஆண்டு வரை ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருந்தது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் வரைக்கும் ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி ஈரவை சட்டமன்றம் கலைக்கப்பட்டது. ரொம்ப ஒரு முக்கியமான கொஷின் இது. ஸோ அடுத்து இரண்டாவது கொஷின் பார்ப்போம். மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் ஆவதற்கு வயது தகுதி எவ்வளோன்னு கொஷின் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இருபத்தி ஓரு வயது, ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து வயது, ஆப்ஷன் சி முப்பது வயது, ஆப்ஷன் டி முப்பத்தி ஐந்து வயது. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு வயது. மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் ஆவதற்கு வயது தகுதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு வயது. அடுத்து மூன்றாவது கொஷின், வினாயன் மூன்று. டாக்டர் பி ஆர் அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயமும் உயிரும் என வர்ணிக்கப்பட்ட அடிப்படை உரிமை எது? ஆப்ஷன் ஏ சமய உரிமை, ஆப்ஷன் பி சொத்துரிமை, ஆப்ஷன் சி சமத்துவ உரிமை, ஆப்ஷன் டி அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. கரெக்டான ஆன்சர் அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டாவது ஆர்டிகல்ஸ். அடுத்த கொஸ்டின், வினாயன் வந்து நான்கு. டேஸ் என அறியப்படும் எழுபத்தி நாலாவது சட்டத்திருத்தம் மூன்று வகையான நகராட்சி அமைய பெறுவதற்கு வகை செய்கிறது. ஆப்ஷன் ஏ நகர்பாலிக் சட்டம், ஆப்ஷன் பி மாவட்ட பஞ்சாயத்து, ஆப்ஷன் சி கிராம சபை சட்டம், ஆப்ஷன் டி இராணுவ கூடவாரிய சட்டம். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர், நகர்பாலிக் சட்டம். பன்னெண்டாவது அட்டவணையில் வந்து இந்த நகர்பாலிக் சட்டம் வந்து இருக்குது. எழுபத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டது. அடுத்த கொஸ்டின், வினாயன் வந்து ஐந்து.
சமதர்ம மற்றும் சமய சார்பின்மை என்ற வார்த்தை எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின்படி முகவுரையில் சேர்க்கப்பட்டது? ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான கொஷின். நிறைய டைம் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஓராவது சட்ட திருத்தம், ஆப்ஷன் பி நாற்பத்தி இரண்டாவது திருத்தம், ஆப்ஷன் சி நாற்பத்தி ஆறாவது திருத்தம், ஆப்ஷன் டி நாற்பத்தி நாலாவது திருத்தம். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது திருத்தம். சமதர்மம் மற்றும் சமய சார்பின்மை என்ற வார்த்தை எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின்படி முகவுரையில் சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி இரண்டாவது திருத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வினாயன் வந்து ஆறு. இந்தியா டேஸ் கட்சி முறையை பெற்றுள்ளது. ஆப்ஷன் ஏ ஒற்றை கட்சி முறை, ஆப்ஷன் பி இரு கட்சி முறை, ஆப்ஷன் சி பல கட்சி முறை, ஆப்ஷன் டி நான்கு கட்சி முறை. கரெக்டான ஆன்சர் பல கட்சி முறை. இந்தியா பல கட்சி முறையை பெற்றுள்ளது. அடுத்த கொஷின் வினாயன் வந்து ஏழு. கீழ்கண்டவற்றுள் எது உலக அமைப்பு இல்லை? Option A SAARC, option B ஐக்கிய நாடுகள் கழகம், ஆப்ஷன் சி பன்னாட்டு நிதி நிறுவனம், ஆப்ஷன் டி பன்னாட்டு மனித உரிமை கழகம். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சார்க். மற்ற மூணுமே பார்த்தீங்கன்னா உலக அமைப்பு, சார்க் வந்து உலக அமைப்பு கிடையாது. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஷின் வினா எண் வந்து எட்டு. எம்முறை அரசாங்கத்தில் தலைவர் சட்டமன்றத்திற்கு பொறுப்புடையவராக இருக்க மாட்டார்? ஆப்ஷன் ஏ குழு முறை, ஆப்ஷன் பி பாராளுமன்ற முறை, ஆப்ஷன் சி தலைவர் முறை, ஆப்ஷன் டி சர்வதிகார முறை. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தலைவர் முறை. எம்முறை அரசாங்கத்தில் தலைவர் சட்டமன்றத்திற்கு பொறுப்புடையவராக இருக்க மாட்டார். கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்த கொஷின் வினா எண் ஒம்பது. பின்வருவனவற்றில் எது சட்டத்தின் மூல ஆதாரம் இல்லை? ஆப்ஷன் ஏ ஜாதி, ஆப்ஷன் பி வழக்காறு, ஆப்ஷன் சி சட்டமன்றம், ஆப்ஷன் டி சமயம். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜாதி. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சிம்பிளான கொஷின்ஸு. ஸோ பார்த்ததுமே நம்ம வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம். பின்வருவனவற்றில் எது சட்டத்தின் மூலாதாரம் இல்லை? கரெக்டான ஆன்சர் வந்து ஜாதி. அடுத்த கொஷின் வினா எண் வந்து பத்து. நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாடு எது? Option A America, option B England, sorry option B India, option C Portugal, option D Switzerland. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து கரெக்டான ஆன்சர். நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாடு வந்து சுவிட்சர்லாந்து. அடுத்து வினாயன் வந்து பதினொன்று.
வரதட்சணை தடை சட்டம் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, ஆப்ஷன் சி ரெண்டாயிரம், ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினொன்று. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. வரதட்சணை தடை சட்டம் வந்து பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. இதே சட்ட திருத்தம் வந்து பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. ஸோ அது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. வரதட்சணை தடை சட்ட திருத்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்த கொஷின் பார்க்கலாம். வினாயன் வந்து பன்னெண்டு. மாநிலத்தில் அமைச்சரவை எதற்கு பொறுப்புடையதாக உள்ளது? மாநிலத்தில் அமைச்சரவை எதற்கு பொறுப்புடையதாக உள்ளது? ஸோ கொஷின்ஸ்லேயே நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். மாநிலம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நகர்மன்றம், ஆப்ஷன் பி பாராளுமன்றம், ஆப்ஷன் சி சட்டமன்றம், ஆப்ஷன் டி உயர்நீதிமன்றம். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சட்டமன்றம். மாநிலத்தில் அமைச்சரவை எதற்கு பொறுப்புடையதாக உள்ளது? சட்டமன்றம். அடுத்து வினாயன் வந்து பதிமூணு. மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கொஷின்ஸ் எல்லாம் ப ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக ரொம்ப டீப்பாக வந்து படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து திரும்ப கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு. அடுத்த கொஷின் வினாயன் வந்து பதினாலு. டேஸை பின்பற்றி தேசிய சுத்தம் சார்ந்த வளர்ச்சி கருவி அதிகாரக்குழு ஒன்றை ஏற்படுத்துதல். ஆப்ஷன் ஏ கியாட்டோ முறை, ஆப்ஷன் பி கடலோர கட்டுப்பாட்டு பகுதி, ஆப்ஷன் சி தேசிய ரசாயன நிர்வாக முறை, ஆப்ஷன் டி தேசிய சுற்றுச்சூழல் கொள்கை. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கியாட்டோ முறை. டேஸை பின்பற்றி தேசிய சுத்தம் சார்ந்த வளர்ச்சி கருவி அதிகாரக்குழு ஒன்றை ஏற்படுத்துதல், கியாட்டோ முறை. கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஷின் வினாயன் வந்து பதினைந்து. இந்திய தொழில் வளர்ச்சியின் வகைகளை பண்டங்களின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஸோ நாலு கொடுத்துருக்காங்க. இடைவினை பண்டங்கள், அடிப்படை பண்டங்கள், மூலதன பண்டங்கள், நுகர்வு பண்டங்கள். இதில் ஃபஸ்ட்டு எது வரும் அப்படின்னா அடிப்படை பண்டங்கள், இரண்டாவது வந்து ஃபஸ்ட்டு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூலதன பண்டங்கள் வரும், அதுக்கு அடுத்து நுகர்வு பண்டங்கள் வரும், அதுக்கு அடுத்து இடைவினை பண்டங்கள் வந்து வரும். ஸோ இந்த வரிசையெல்லாம் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க.
பொருளாதாரத்தில் முக்கியமான கொஷின்ஸ் இது. அடிப்படை பண்டங்கள் வந்து ஃபஸ்ட்டு, மூலதன பண்டம் வந்து இரண்டாவது, நுகர்வு பண்டம் வந்து மூன்றாவது, இடைவினை பண்டங்கள் வந்து நான்காவது. கரெக்டான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின் வினாயன் வந்து பதினாறு. இந்திய ரிசர்வ் வங்கி உருவான ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வந்து கரெக்டான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது வருஷம் இந்திய ரிசர்வ் வங்கி உருவானது. அடுத்து வினாயன் வந்து பதினேழு. இந்தியாவில் அதிகம் தேயிலை உற்பத்தி செய்யும் மாநிலம்? Option A Tamil Nadu, option B Kerala, option C Assam, option D Karnataka. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம். தேயிலை அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் பார்த்தீங்கன்னா அசாம். கேரளா பார்த்தீங்கன்னா ரப்பர் வந்து அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம். கர்நாடகா வந்து காப்பி காப்பி கொட்டை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம். ஸோ இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஷின். ஏற்கனவே வந்து நம்ம கொஷின்ஸ்லேயே வந்து நிறைய வந்து பார்த்துருக்கோம். கர்நாடகா வந்து காப்பி அதிகமாக உற்பத்தி செய்யும், காப்பி கொட்டை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் கர்நாடகா. கேரளா பார்த்திங்கன்னா ரப்பர், அசாம் வந்து தேயிலை. ஸோ அடுத்து வினாயன் வந்து பதினெட்டு. முதன் முதலில் தன் பதவியை ராஜினாமா செய்த இந்திய பிரதமர்? Option A Jawaharlal Nehru, option B Morarji Desai, option C V P Singh, option D Chandrasekhar. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து கரெக்டான ஆன்சர், மொரார்ஜி தேசாய். முதன் முதலில் தன் பதவியை ராஜினாமா செய்த இந்திய பிரதமர் வந்து மொரார்ஜி தேசாய். ஸோ அடுத்து வினாயன் வந்து பத்தொம்போது. இளஞ்சிவப்பு நகரம் என அழைக்கப்படுவது எது? Option A Jodhpur, option B Jaipur, option C Jaisalmer, option D Udaipur. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர். இளஞ்சிவப்பு நகரம் என அழைக்கப்படுவது வந்து ஜெய்ப்பூர். ஸோ ஜிகே கொஷின்ஸ் இதெல்லாம். அடுத்து வினாயன் வந்து இருபது. டேஸ் ரெனின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. ஆப்ஷன் ஏ கணையம், ஆப்ஷன் பி பித்தப்பை, ஆப்ஷன் சி கல்லீரல், ஆப்ஷன் டி சிறுநீரகங்கள். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிறுநீரகங்கள். டேஸ் ரெனின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது சிறுநீரகங்கள். அடுத்து வினாயன் வந்து இருபத்தி ஒன்று.
பொருளியல் விதியை எளிய துல்லியமான புவியீர்ப்பு விசை விதிகளோடு ஒப்பிடுவதை விட கடல் அலைகளின் விதிகளோடு ஒப்பிடலாம் என்று கூறியவர்? Option A Marshall, option B Adam Smith, option C Keynes, option D Ricardo. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மார்ஷல். பொருளியல் விதியை எளிய துல்லியமான புவியீர்ப்பு விசையோடு புவியீர்ப்பு விசை விதிகளோடு ஒப்பிடுவதை விட கடல் அலைகளின் விதிகளோடு ஒப்பிடலாம் என்று கூறியவர் வந்து மார்ஷல். அடுத்து வினாயன் வந்து இருபத்தி இரண்டு. முதன் முதலில் அளவியல் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர்கள். முதன் முதலில் அளவியல் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர்கள். ஆப்ஷன் ஏ மார்ஷல் மற்றும் சாமுவேல்சன், ஆப்ஷன் பி ரிகார்டோ மற்றும் நைட், ஆப்ஷன் சி கிக்ஸ் மற்றும் Dalton, option D John Tinbergen மற்றும் ராக்னர் பிரீஷ். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து கரெக்டான ஆன்சர், ஜான் டீன்பெர்கன் மற்றும் ராக்னர் பிரீஷ். முதன் முதலில் பொருளியல் அளவியல் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர்கள் ஜான் டீன்பெர்கன் மற்றும் ராக்னர் பிரீஷ். அடுத்த கொஷின் வினாயன் வந்து இருபத்தி மூணு. இந்தியாவின் எழுத்தறிவு வீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். ஆப்ஷன் ஏ எழுபத்தி அஞ்சு புள்ளி எண்பத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஐம்பத்தி நாலு புள்ளி பதினாறு, ஆப்ஷன் சி அறுபத்தஞ்சு புள்ளி முப்பத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஐம்பத்தி இரண்டு புள்ளி பத்து. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஐம்பத்தி இரண்டு புள்ளி பத்து. ஸோ ஒவ்வொரு வருஷமும் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது தான் இந்த எழுத்தறிவு வீதம் வந்து வெளியிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதார புத்தகத்தில் இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்று, அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்து எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு எழுத்தறிவு வீதம். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்று வந்து தெரியல, தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எழுத்தறிவு வீதம். அடுத்த கொஷின் வினாயன் வந்து இருபத்தி நான்கு. மக்கள் தொகை வளர்ச்சியை நிர்ணயிப்பவை எவை? ஆப்ஷன் ஏ வேளாண் மற்றும் தொழில் புரட்சி, ஆப்ஷன் பி மருத்துவத்துறை முன்னேற்றம், ஆப்ஷன் சி இயற்கை பேரழிவுகளில் இருந்து பாதுகாத்தல். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றுமே வந்து கரெக்டான ஆன்சர், அனைத்தும் சரி. வேளாண் மற்றும் தொழில் புரட்சி, மருத்துவத்துறையில் முன்னேற்றம், இயற்கை பேரழிவுகளில் இருந்து பாதுகாத்தல், அனைத்தும் சரி, கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின் வினாயன் வந்து இருபத்தி ஐந்து.
இந்தியா தட்சின் கங்கோத்ரி மற்றும் மைத்ரேயி எனும் ஆய்வு குடியிருப்புகளை நிறுவியுள்ள பகுதி. ஒரு முக்கியமான கொஷின். ஆப்ஷன் ஏ ஆர்டிக் பகுதி, option B Antarctica, option C சர்வதேச விண்வெளி நிலையம், ஆப்ஷன் டி இமயமலை. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து கரெக்டான ஆன்சர் அண்டார்டிகா. இந்தியா தட்சின் கங்கோத்ரி மற்றும் மைத்ரேயி எனும் ஆய்வு குடியிருப்புகளை வந்து அண்டார்டிகாவில் வந்து நிறுவியுள்ளது. அடுத்த கொஷின் வினாயன் வந்து இருபத்தி ஆறு. பின் வருவனவற்றுள் வாயுக்கோள்கள் எவை? ஸோ வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இது. புவியியல்லேருந்து இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்டுறாங்க, சூரிய குடும்பம் அப்படின்ற அந்த டாப்பிக்லேருந்து. ஆப்ஷன் ஏ புதன் புவி, ஆப்ஷன் பி வெள்ளி செவ்வாய், ஆப்ஷன் சி சனி நெப்டியூன், ஆப்ஷன் டி புளோட்டோ புவி. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சனி நெப்டியூன். சூரியன் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எட்டு கோள்கள் இருக்குது. அந்த எட்டு கோளில் முதல் நாலு கோள் வந்து திடக்கோள், அடுத்து இருக்கக்கூடிய நான்கு கோளுமே வாயுக்கோள். ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முதல் பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், இது நாலுமே பார்த்தீங்கன்னா திடக்கோள். அடு அடுத்து இருக்கக்கூடிய வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன்ஸ், இது நாலுமே பார்த்தீங்கன்னா வாயு கோள்கள். ஸோ மொத்தமாக எட்டு கோளில் முதல் நாள் வந்து திடக்கோள், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வாயுக்கோள்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம். வினா எண் வந்து இருபத்தி ஏழு. சூரிய ஒளி வைட்டமின் சூரிய ஒளி வைட்டமின் என்று எந்த வைட்டமினை அழைக்கப்படுகிறது? ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் வைட்டமின் டி. அடுத்த கொஷின் வினா எண் வந்து இருபத்தி எட்டு. பனிப்புகை என்பது? ஆப்ஷன் ஏ நீர்மத்தில் வாயு உள்ள கூழ்மம், ஆப்ஷன் பி வாயுவில் நீர்மம் உள்ள கூழ்மம், ஆப்ஷன் சி திண்மத்தில் வாயு உள்ள கூழ்மம், ஆப்ஷன் டி வாயுவில் திண்மம் உள்ள கூழ்மம். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து கரெக்டான ஆன்சர், வாயுவில் நீர்மம் உள்ள கூழ்மம் தான் பனிப்புகை. அடுத்த கொஷின் வினா எண் வந்து இருபத்தி ஒம்பது. மூலக்கூறுகளுக்கு இடைப்பட்ட ஹைட்ரஜன் பிணைப்பை பெற்றுள்ள சேர்மம். Option A O nitrophenol, option B நீர், ஆப்ஷன் சி சாலிசிலிக் அமிலம், ஆப்ஷன் டி சாலிசிலால்டிகைடு. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர் நீர். மூலக்கூறுகளுக்கு இடைப்பட்ட ஹைட்ரஜன் பிணைப்பை பெற்றுள்ள சேர்மம் வந்து நீர். அடுத்த கொஷின் வினா எண் வந்து முப்பது. பின்வரும் எந்த உயரிய வாயு ஆகாய விமானங்களில் டயர்களில் நிரப்புவதற்கு பயன்படுகிறது? Option A helium, option B neon, option C argon, option D xenon.
கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஈலியம். பின்வரும் எந்த உயரிய வாயு ஆகாய விமானங்களின் டயர்களில் நிரப்புவதற்கு பயன்படுகிறது? ஈலியம். இந்த கொஷின் வந்து ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த கொஷின் வினாயன் வந்து பதினொன்று. ஜெர்மானியம் பிஎன் சந்திக்கும் மின்னழுத்த அரண் மதிப்பு. Option A one point one E V, option B zero point seven V, option C zero point three V, option D one point one V. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வந்து கரெக்டான answer zero point three V. Germanium P N சந்திக்கும் மின்னழுத்த அரண் மதிப்பு zero point three V. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக முப்பத்தி ஒரு கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். அதுக்கான ஆன்சர் கீ வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பிடிஎஃப் மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஸோ நீங்கள் மாடல் டெஸ்ட் மாதிரி வந்து அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆன்சர் கீ வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருந்து கொஷின்ஸ் வந்து தொடர்ச்சியாக வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கோங்க பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு, சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.